எல்லாருக்கும் வணக்கம். முந்தி விநாயகா, முருகா, சரஸ்வதி, முக்கோடி தேவர்களுக்கும் நமஸ்காரம் தெரிவிச்சுக்கிறாங்க. நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிற உலகெங்கு இருக்கிற தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க, வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். நாம் பார்க்கக்கூடிய ராசி வந்து கடகம். டிசம்பர் மாதம் 2024 கடகராசி என்பதுங்கிறது வந்து இப்போ கடலில் விழுந்து நீச்சல் அடித்து கஷ்டப்பட்டு கரையேறி இப்போ தான் வர்ற மேலே வர்ற மாதிரி ஒரு ஃபைனல் டைம். சனியினுடைய பிடியிலிருந்து கொஞ்சம் கிட்டத்தட்ட வெகு தூரமாக பிடியிலிருந்து வெளியே வந்திருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு யோகம் அதிர்ஷ்டம் என்பதே உங்களுக்கு இதற்கு அப்புறம் தான் உங்களுக்கு பெருசாக வரும். இதற்கு முன்பு இந்த 2-3 வருடம் கடந்த இந்த 2 வருடமாக படாத பாடு பட்டாச்சு, எத்தனையோ துன்பம் எத்தனையோ துயரங்கள் பட்டாச்சு. அப்போது அந்த கடகராசியை பற்றி தான் இப்போ நம்ம விரிவாக பார்க்க போகிறோமுங்க. நம்மளுடைய சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணுங்க. இப்போ இந்த கடகராசி டிசம்பர் மாதம் 2024 எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போராட்டங்கள் முடிஞ்சு பொற்காலத்துக்கு வரக்கூடிய காலகட்டம், சண்டைகள் முடிஞ்சு சமாதானமாகிற காலகட்டம், இடைஞ்சல்கள் தீர்ந்து சிக்கல்கள் தீர்ந்து வம்பு வழக்குகள் தீர்ந்து ஒரு நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு மாதம். மொத்தத்தில் இந்த டிசம்பர் உங்களுக்கு வரக்கூடிய 15ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். 15, 16க்கு மேலே எல்லாம் உங்களுக்கு வந்து குரு வக்கரமாகிறாரு, கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்குது. சனியினுடைய கோர பிடி என்பது உங்களுக்கு குறையுது. ஆனால் இந்த நேரத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து மனசு விடாமல் எதிர்த்து போராடணும், தைரியமாக இருக்கணும், தைரியமாக இருக்கணும். எந்த ஒரு வேலையுமே முதல்ல அப்படி செஞ்சோம் இப்படி செஞ்சோங்கிற அந்த குழப்பங்கள் எதுவும் இல்லாமல் முதல்ல இருந்து தொடங்குற மாதிரி நீங்கள் எடுத்து செய்யணும், முதல்ல இருந்து கொண்டு வர்ற மாதிரி செய்யணும். ஏன்னா இந்த கடகராசி ரொம்ப நல்ல ராசி, அருமையான ராசி, திறமையானவங்க, வலுவானவங்க, நம்பிக்கையானவங்க, எந்த ஒரு சவாலையும் எதிர்கொள்ளக்கூடியவங்க, எந்த ஒரு இடத்தையும் தீர்மானித்து அங்கே போய் நின்று பார்த்துட்டு வரக்கூடியவங்க. இந்த கடகம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு யதார்த்தமான ராசியும் கூட. யாரையும் நம்ப மாட்டீங்க, எல்லாத்தையும் அரவணைச்சு போவீங்க. அதாவது 10ஓட 11 நீங்கள் இருக்க மாட்டீங்க, தனித்துவமாக இருப்பீங்க. உங்களை போல வந்து யதார்த்தமானவங்களும் இல்லை, உங்களை போல கடினமான கஷ்டப்பட்டவங்களும் இல்லை. அப்போ எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க. இந்த 2024 முடிஞ்சு 2025 உங்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்கும். குறிப்பாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு இந்த 2024 நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இந்த மாதம் நீங்கள் ஏதாவது ஒரு இறை வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கோயில் ஏதேனும் இருந்தால், அது ரொம்ப தூரமாக இருந்தாலும் சரி, ஒரு முறை போயிட்டு வந்துருங்க. வாய்ப்பு இருந்தால் போயிட்டு வந்துருங்க, போயாகணும்னு முயற்சி பண்ணுங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் இந்த ராசிக்குடையவங்க ரொம்ப ரொம்ப வந்து ஒரு தெளிவான முறையில் வந்து போகக்கூடிய ஒரு இடம் எந்த மாதிரி இடமா இருந்தால் நல்லா இருக்கும்னா சிவாலயம். சிவாலயம் போயிட்டு வரலாம், திருவண்ணாமலை போகலாம். நீங்கள் வந்து நம்மளுடைய இந்த முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு ஏதேனும் ஒரு லாங்கு பிரயாணம் பண்ணக்கூடியதாக இருந்தால் திருச்செங்கோடு அப்படிங்கக்கூடிய ஊர்ல அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குங்க. அதாவது முக்கியமாக அந்த அர்த்தநாரீஸ்வரர் கோவில் படியேறி போங்க. அந்த உச்சி படிக்கு போகும்போது 60ஆம் படி அப்படின்னு ஒன்று வரும். அந்த 60ஆம் படியை நீங்கள் நல்லா வேண்டிக்கிட்டு மேலே ஏறுங்க. அந்த 60ஆம் படியை நீங்கள் கடந்து அந்த அர்த்தநாரீஸ்வரர் போய் பாருங்க. அங்கே பழமையான ஒரு முருகன் கோயில் ஒன்று இருக்கு. அந்த முருகனையும் வழிபடுங்க. ஏன்னா இப்போ இது நீங்கள் சரியாக எடுத்துக்கிட்டா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஜாக்பட்டான யோகம் கண்டிப்பாக வரும். எந்த ஒரு துறையிலையுமே தனித்துவமாக நிற்பீங்க. திருச்செங்கோட்டில் இருக்கிற அர்த்தநாரீஸ்வரரை போய் நீங்கள் கும்பிட்டுட்டு வாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும், முன்னேற்றம் இருக்கும். 5-6 வருட போராட்டம் முடிவுக்கு வரும். இந்த 2 வருட கடினமான கஷ்டம் தீரும். கடகராசி அப்படின்ட்டாலே நீங்கள் வந்து எங்கிருந்தாலுமே ஒரு தனித்துவமாக இருந்து சாதிக்கக்கூடியவர், ஜெயிக்கக்கூடியவர், எல்லாரையும் அரவணைக்கக்கூடியவர். ஆனால் எல்லாரையும் உங்களை ஒதுக்கிதான் வச்சு பார்ப்பாங்க, சேர்த்து வச்சு பார்க்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் எப்பவுமே ஒரு கிங்கு மேக்கர் ராஜா மாதிரி இருப்பீங்க. அதனால வந்து உங்களை எல்லாருக்குமே வந்து பிடிக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்களுடைய சுயநோக்கங்கள் என்னங்கிறது உங்களுக்கு எளிதில் தெரிஞ்சு போயிடும். அதனால அவங்கள விட்டு நீங்கள் விலகி இருப்பீங்க. அப்போ இந்த கடகராசி தன்மானம் வாய்ந்த ராசி, தன்னம்பிக்கை வாய்ந்த ராசி. மொத்தத்தில் இந்த 2024 டிசம்பர் மாதம் உங்களுக்கு நல்ல அற்புதத்தை கொடுக்குதுங்க. வாரி கொடுக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வருது. குரு பகவான் உங்களுக்கு வக்கரமாகி நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. சனியினுடைய பிடி உங்களுக்கு குறையுது. நிச்சயமா இந்த டிசம்பர் மாசத்துல இருந்து உங்களுக்கு ஒரு டைமிங் நல்ல என்ட்ரி ஆகுது. நல்ல ஒரு முன்னேற்றம்ங்கிறது கண்டிப்பா வரும். கவலைப்பட வேண்டிய வாய்ப்புகள் ஏதேனும் இருந்தா குழப்பப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, போகக்கூடிய வாய்ப்பு இருந்தா. அப்படி முடியாது, இப்ப வெளிநாட்டுல இருக்கிறோம், தூர பிரயாணமா இருக்கிறோம், ரொம்ப லாங்கா அந்த கோயில் இருக்குன்னா உங்க அருகாமையில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயங்களுக்கு போய் தீபம் போட்டு கும்பிடுங்க. ஒரு 10 நிமிஷம் கோயில் உட்கார்ந்து கும்பிடுங்க. அப்ப வந்து எல்லா நவகிரகங்களுக்குமே மூலவர் அதிபதி, அதாவது முக்கியமா எந்த ஒரு கிரகத்தையுமே எதிர்த்து சண்டையிடக்கூடிய தன்மை வாய்ந்தவர், தயாள குணம் கொண்டவர் சிவபெருமான். அந்த சிவபெருமானை நீங்க சரணடைஞ்சாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் குறையும். மற்றபடி உங்க ஜாதகத்துல எதிரிகளுடைய தொல்லை அதிகமா இருக்கும், சத்துருக்களுடைய தொல்லை அதிகமா இருக்கும், சுத்தி இருக்கிறவங்கனால உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். அந்த ஒரு காலகட்டம் உங்களுக்கு கொஞ்சம் இருக்குதுங்க. அதனால வந்து உங்களுடைய ஜாதகங்களை ஆராய்ந்து பார்க்கணும், அதை பத்தி விரிவா தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய வாழ்க்கையை பத்தி கொஞ்சம் புரிஞ்சுக்கணும், நாம எடுக்கிற காரியங்கள் செயல்பாடுகளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுக்கு ஃபோன் பண்ணுங்க, நேர்ல பாருங்க. சென்னை நம்ம இருக்கக்கூடிய இடம், நம்மளுக்கு Kovilambakkam சுண்ணாம்பு குளத்தூர் அப்படிங்கிற இடத்துல நம்மளுடைய ஆபீஸ் இருக்குங்க. ஃபோன் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. எல்லாருக்கும் வணக்கம். ஜக்கம்மா பாரம்பரிய ஜோதிடர் ராஜகுரு. நன்றி.